Hello friends, welcome to our kutty vaandu channel. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? உங்களில் எத்தனை பேர் வந்து இந்த மஞ்சள் யூஸ் பண்ணி குளிக்கிறீங்க? நான் வந்து இந்த மஞ்சள் தாங்க ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் வந்து எந்த ஒரு க்ரீமுமே இது வரைக்கும் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணது கிடையாது. நீங்கள் எப்படி? ஆனால் வந்து இப்போ இருக்கிறவங்களாம் யாருங்க அந்த இயற்கையான மஞ்சளை வந்து யூஸ் பண்ணுறா? எல்லாமே வந்து காசு கொடுத்து ஹை ரேட்டில் cream, Pond's cream, Fair and Lovely, அப்புறம் இந்த கோல்டன் கலரில் கூட இப்போ ஒரு க்ரீம் வந்திருக்கு, கையிலலாம் தேய்ச்சி யூடியூப்பில் வேறு காட்டினாங்க. அந்த மாதிரி க்ரீம்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மஞ்சளை வந்து சுத்தமாக யாருமே மறந்துட்டாங்க, யாருமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. இது வந்து அந்த காலத்தில் இருந்த அவங்க ஃபுல்லாகவே இந்த மஞ்சள் யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து ஃபேஸ்க்கெலாம் போடுவாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஆன்டி பயோமேட்ரியல் அப்புறம் ஆன்டி இன்ஃப்ளாமேட்ரி எல்லாமே இருக்குது. ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா வந்து இருக்குது. இது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லலாம். அது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்னு கூட நம்ம சொல்லலாம். மஞ்சளில் வந்து அவ்வளோ ஒரு நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்குது. இதை வந்து நம்ம ஃபேஸ்க்கு பூசி குளிக்கிறதுனால நம்மளோட ஃபேஸ் வந்து இயற்கையாகவே க்ளோவாக தெரியும். மஞ்சள் வந்து ஃபேஸில் வந்து படந்துருன்னு சொல்லிட்டு சில பேருங்க வந்து அதை அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இது வந்து ரொம்ப ஸ்கின்னை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு அந்த காலத்து பெண்மணிகள்லாம் பாருங்கள். நீங்கள் அந்த காலத்து பெண்கள் வந்து இந்த டைமில் வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட ஃபேஸ் வந்து சுருக்கங்கள்லாம் அவ்வளோ இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ இருக்கிறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து க்ரீம் தானே யூஸ் பண்ணுறாங்க. யாருமே வந்து இயற்கை மஞ்சள் வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. அந்த காலத்துலலாம் க்ரீம்லாம் ஏதுங்க, அந்த மஞ்சள் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இதில் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இதோட பெனிஃபிட்ஸ் வந்து அதிகம். நம்மளோட ஃபேஸில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அதை ரிமூவ் பண்ணிவிடும். ஃபே ஃபேஸை வந்து இயற்கையாகவே க்ளோ ஆக்கி தரும். கரும்புள்ளிகள் எல்லாத்தையும் நீக்கிடும். நிறைய பருக்கள், தேம்பல் இதெல்லாம் இருந்ததுன்னா மஞ்சள் ரெகுலராக நம்ம போட்டுட்டு வந்துட்டோம்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது வந்து குணமாயிடும். உங்களுக்கே நீங்கள் மஞ்சள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கே உங்களோட ஃபேஸோட டிஃப்ரெண்ட் வந்து தெரியும், க்ளோவாகி தான் இருக்குமே. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த மஞ்சள் தான். நான் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு க்ரீமுமே யூஸ் பண்ணது கிடையாது. இது வீடியோக்காக இல்லை, உண்மையிலேயே வந்து எந்த க்ரீமும் யூஸ் பண்ணது கிடையாது. எனக்கு எந்த க்ரீமும் யூஸ் பண்ணுறதுக்கும் பிடிக்காது. ஸோ இதை போடுறதுனால என்னோடய ஃபேஸ் வந்து எனக்கு வந்து எப்பயுமே அழகாக தான் தெரியும். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் மஞ்சள். நீங்களும் வந்து மஞ்சள் வந்து யூஸ் பண்ணி குளிக்க ஆரம்பிங்க. க்ரீமில் வந்து நிறைய கெமிக்கல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. நீங்கள் அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி இலப்பு மஞ்சள் மட்டும் வாங்குங்க. பவுட்ரு மஞ்சளில் கூட இப்போலாம் கெமிக்கல் கலந்தது மணல் மாதிரி வருது. யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லாவே இல்லை அது. ஸோ இந்த மாதிரி மஞ்சள் வந்து உங்களுக்கு காஸ்ட்டும் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகம். ஓகேங்களா? நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் வந்து பூசி குளிங்க. அதுவும் இல்லாமல் தாலி கயிறுக்கெலாம் இப்போ உள்ள பெண்கள் வந்து மஞ்சளே போடுறது கிடையாது. நானாக பாருங்கள், தாலி கயிறுக்கு வந்து மஞ்சள் போட்டிருக்கேன். தாலி கயிறுக்கு மஞ்சள் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகேங்களா? இந்த மஞ்சளோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. க்ரீம் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்களும் மஞ்சள் வந்து போட்டு குளிங்க. இயற்கையாக நம்மளுக்கு ஆர்கானிக்காக கிடைக்கக்கூடிய இந்த ஆர்கானிக் மஞ்சள் இதை வந்து நீங்கள் போட்டு குளிக்கிறதுனால உங்களோட ஃபேஸில் வந்து நிறையா க்ளோ ஆகிறது வந்து உங்களாலே கண்டுபிடிக்க முடியும். ஸோ வந்து வெரி வெரி யூஸ்ஃபுல் ஃபார் நம்மளோட ஸ்கின். ஓகேங்களா? Thank you to all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். பாய்.